ஒரு காலம் இருந்தது நாங்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலம் இருபத்தை ஆண்டுகளுக்கு முன்பு கால் நூற்றாண்டுக்கு முன்பு நம்முடைய கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில் நாம் அரசியல் கட்சியாக பரிணாமம் பெற்ற அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நான் எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன் படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஊரில் மனப்பான்மை இருந்தது ஆனால் இன்றைக்கு குடிக்காமல் ஒரு ஊரில் நான்கு பேர் இருப்பார்களா குடிக்காமல் ஒரு வீட்டில் ஒருவராவது இருப்பாரா என்று தேடி பார்க்க வேண்டிய அளவுக்கு இருபத்தை பார்க்கக்கூடிய மனநிலை இல்லாத அளவுக்கு அது சாதாரண ஒன்றாக மாறி போயிருக்கிறது இதனால் தான் தலைவர் ஒரு சமூக தீமையை எதிர்த்து யாரும் பேசவில்லை என்றால் ஒரு சமூக தீமையை எல்லோரும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகும் என்றால் எதிர்கால தலைமுறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுவிடும் அந்த இடத்தில் தலையிட்டு அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு உண்டு யார் பேசுகிறார்களோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் எல்லா விஷயத்திலும் விடுதலை சிறுத்தைகள் வாய்மூடி கிடக்க மாட்டோம் தலைவர் சொல்ற முழக்கமே இதுதான் அப்படித்தான் மது மற்றும் போதைக்கு எதிராக அதற்கு பின்னால் இருக்கிற மாபியாக்களுக்கு எதிராக அதற்கு பின்னால் இருக்கிற அந்த வணிகத்துக்கு எதிராக அதற்கு பின்னால் புழங்குகிற அந்த பொருளாதாரத்துக்கு எதிராக மதுவை போதையை எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது அதுக்கு பின்னாலே பெரிய நெட்வொர்க் இருக்கு ஒரு அரசியல் தளத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அவ்வளவு எளிதாக அதற்கு உள்ளே போய் மூக்கை நுழைக்க மாட்டார்கள் அதற்கு உள்ளே போய் கருத்து சொல்ல மாட்டார்கள் அடையாளத்துக்கு போராடுவது போல் நடிப்பார்கள் அல்லது உண்மையிலேயே சில போராட்டங்களை நடத்துவார்கள் தீவிரமாக அதை ஒரு எடுப்பது என்பது சவாலானது அந்த சவாலை தலைவர் எழுச்சி தமிழர் கையில் எடுத்திருக்கிறார் இப்ப மது ஒழிப்பு சாத்தியமா சாதி ஒழிப்பு சாத்தியமா சனாதன எதிர்ப்பு சாத்தியமா சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று போட்டு உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி நடந்துகிறது என்றால் அது விடுதலை வடிவமைக்கும் போதே எல்லோரும் கேட்டாங்க என்ன நடக்காத விஷயத்தை எழுதிட்டு இருக்கீங்க கற்பனையில் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் சாதி ஒழிப்பு என்பது சாத்தியம் இல்லை என்று சொன்னார்கள் எல்லோரும் சொல்லிட்டாங்க சாத்தியம் இல்லை விட்டுட்டு போக முடியுமா சாத்தியம் இல்லாததை கூட தான் விடுதலை சிறுத்தைகள் அப்ப சாதி ஒழிப்பு கருத்தியலை ஒரு அரசியல் கட்சி பேச முடியும் ஒரு அரசியல் கட்சி பேசினால் அதற்கு பின்னால் என்ன நடக்கும் அதற்கு பின்னால் உருவாகக்கூடிய ஒரு தலைமுறை பேசும்போது அது வெகுமக்களின் குரலாக மாறியது தொடர்ந்து அதில் உறுதியாக இருக்கும் போது மாத்தல விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை என்கிற அதே அதே முழக்கம் தான் அதே பெயர் தான் அமைப்புக்கும் அதற்கு பின்னால் ஒன்பது ஆண்டுகள் கழித்து தொடங்குகிற அரசியல் கட்சிக்கும் எனவே அரசியல் கட்சிக்கும் அதே முழக்கம் தான் ஒரு சமூக இயக்கம் சமூக பொறுப்புள்ள இயக்கம் எந்த கருத்தை முன்வைத்து களத்திற்கு வந்ததோ அதுதான் எங்களின் அரசியல் கருத்து என்று சொல்லி தலைவர் அதை முன்னெடுத்தார் இன்றைக்கு பார்க்கிறோம் அரசியல் ரீதியாக தலைவர் அதை முன்னெடுத்தவுடன் சாதி ஒழிப்பை வலியுறுத்தி திரைத்துறை என்பது சாதியை இறுக்கம் கொண்ட திரைத்துறை அந்த கட்டுமானத்தில் முழுக்க முழுக்க சாதி அடிப்படையில் தான் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருந்தது அந்த கலைத்துறையில் சாதி ஒழிப்பை மக்களுடலை என்று பேசக்கூடிய படம் அந்த படத்தை இயக்கக்கூடிய இயக்குநர்கள் மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு போற்றப்படுகிறார்கள் எல்லோராலும் பாராட்டப்படுகிறார்கள் இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் திரையுலகில் இப்படி ஒன்றை கற்பனை செய்து பார்க்க முடியுமா முடியாது அப்ப ஒரு அரசியல் கட்சி சாத்தியமே இல்லை என்று சொன்ன விஷயத்தை கையில் எடுத்தது ஒரு அரசியல் கட்சி சாதி ஒழிப்ப மக்கள் விடுதலை என்று முழக்கத்தை முன்வைத்தது அப்படியே அது கலைக்கு டிரான்ஸ்பர் ஆகிருக்கு அரசியல் பேசப்பட்ட பொருள் இன்றைக்கு கலைத்துறையில் பேசப்படுகிறது இன்றைக்கு இலக்கிய துறையில் பேசப்படுகிறது இன்றைக்கு எல்லா துறையிலும் அந்த கருத்து பேசப்படுகிறது தலித்துகள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அந்த முழக்கம் அந்த முழக்கத்தை தலைவர் முன்வைத்த போது நான் ஒரு பள்ளி மாணவன் இன்றைக்கு நான் அந்த முழக்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் அப்ப காலத்தின் மாற்றத்தால் தலைவர் வைத்த முழக்கம் வெகுமக்கள் இயக்கமாக மாறுகிறது அப்படித்தான் மது ஒழிப்பு சாத்தியமே இல்லை என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் அல்ல பத்தாண்டுகளில் பாருங்கள் இந்த மூமெண்ட் தலைவர் முன்வைத்திருக்கிற இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய காலத்தின் தேவையான இயக்கமாக மக்கள் அங்கீகரிக்கிற இயக்கமாக குறிப்பாக இதனால் பாதிக்கப்படுகிற குடும்பங்கள் எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடுகிற ஒரு இந்த மூமெண்ட் மாறப் போகிறது என்பதை மட்டும் பாருங்கள் சனாதன எதிர்ப்பு தலைவர் மூன்று நான்கு முன்வைத்த போதும் அந்த வார்த்தை கூட யாருக்கும் வரவில்லை ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சியின் இளைய முகம் என்று சொல்லக்கூடிய நாளை அவர்தான் அந்த இயக்கத்தை வழிநடத்த போகிறார் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே கருத்தை பேசினார் பேசிவிட்டு அவர் வந்து இது எங்கள் கட்சியினுடைய குரல் அப்படின்னு சொல்லி கிரெடிட் எடுத்துக்கல என்ன சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் பேசாததையா நான் பேசிவிட்டேன் தந்தை பெரியார் பேசாததையா நான் பேசிவிட்டேன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் பேசாததையா நான் பேசிவிட்டேன் அப்ப தலைவர் முதல்ல அந்த முழக்கத்தை முன்வைக்கும் போது இப்படி பெரிய கட்சிகள்லாம் இதை எடுப்பாங்களா பேசுவாங்களாங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது நாம போய் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள்ள நுழையிறம தேர்தல் அரசியல் பயணிக்கிற ஒரு இயக்கம் வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்து பேசலாமா என்று அன்றைக்கு கேட்டார்கள் ஆனால் நாம் முன்வைத்த முழக்கம் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சியின் முழக்கமாக மூன்று நான்கு ஆண்டுகளில் மாறி போனது அப்படித்தான் இன்றைக்கு நாம் முன்வைக்கிற இந்த முழக்கம் அது வெகுமக்கள் முழக்கம் அந்த வெகுமக்கள் முழக்கத்தை தான் தலைவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் மக்களின் குரலைத்தான் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை காலம் சொல்லும் நீங்கள் எப்படி அதை அரசியல் ரீதியாக திசை திருப்பினாலும் எங்களுக்கு அதனால் எந்த இழப்பும் இல்லை இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை அடித்தட்டில் இருந்து சாதாரண நிலையில் இருந்து போராடி போராடித்தான் இந்த இடத்திற்கு வந்து அனைத்து இந்த இடமும் கூட இன்னும் சிறப்பான இடத்தை நோக்கி அடையும் என்பதற்கு சாட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அரசியல் விவாதம் தலைவரை முன்னிறுத்தித்தான் இன்றைக்கு அரசியல் விவாதம் தலைவர் யாரோடும் பகையை வளர்ப்பவர் அல்ல இனப்பகை எது என்பதை அடையாளப்படுத்தி கருத்தொற்றுமையோடு தோழமை சக்திகளோடு பயணிக்கக்கூடியவர் எனவே அவருடைய விரிந்த பார்வை அவருடைய ஆழமான அந்த தொலைநோக்கு பார்வை அதை புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் குறுகிய அரசியலுக்காக இதை செய்கிறாரா அல்லது மக்களின் பக்கம் நின்று இதை செய்கிறாரா என்று அதை பிரித்து பார்க்க தெரியும் அவர்களுக்கு குறுகிய அரசியல் ஒருபோதும் செய்ததில்லை சீட்டு வேண்டும் என்பதற்காகவோ சீட்டை கூட்ட வேண்டும் என்பதற்காகவோ அவர் இதை கையில் எடுக்கவில்லை நடுவில் இருந்து கொண்டு ஒரே நேரத்தில் மூன்று கட்சியோடு பேரம் பேசுகிற அந்த அரசியல் அவருக்கு தெரியாது அவர் நேரடியாக பேசுவார் நேரடியாக சொல்லுவார் சீட்டு வேண்டும் என்றால் கூட வேண்டும் என்று கேட்பவர்களிடம் கேட்பார் எனவே அப்படிப்பட்டவர் மறைமுக அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்லை அவருக்கு தெரியாது அது பழக்கமும் ஆண்டு கால தேர்தல் அரசியல் அனுபவத்தில் அவர் மிக வெளிப்படையான அரசியல்வாதி மிக வெளிப்படையான ஒரு தலைவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் இன்னைக்கு வெளிப்படையாக முன்னெடுத்திருக்கிறார் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெல்லும் வெல்லும்